வெயில் பரம்பு வெயில் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு.
வெயில் அடிக்காது வேணா, ஊம வெயில் அடிக்கு.
ஆனால் இப்போ ஊம வெயில் அடிக்கினே.
இது வந்து நம்மளுக்கு மண்டையை திங்கும். அதுவும் இல்லாம என்ன சொல்றது, ஒரு கச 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 அப்படிங்கிற ஒரு ஃபீலை வந்து கொடுக்குது.
சரி, ம் ஊம வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆமா, அதே தான்.
ஏ அப்பா சரியான வெயில். ஆமாம், இங்கே நம்ம இதான் போகிற பாதை. கிட்டத்தட்ட நடந்தே போகலான்னு தான் பிளானு. ஆனால் பிளான் இல்லை, நடந்தே தான் போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், இங்கே இருங்க வேர்வை கிருவை எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி மருவிக்கிட்டு தான் வருது. வெக்கையெல்லாம் ரொம்ப எப்படி சொல்ல, ஸ்வேடா, அது என்ன தான் இங்கிலீஷில் பேர்,
அது வந்து அதாவது நான் இப்போ என்ன சொல்ல ஒன்றும் தெரியலை, அப்போ பார்த்துக்கோங்க அந்த அளவுக்கு இருக்கு லட்சணங்கள்.
ரெண்டு பேத்துக்கும் தெரியல. அப்புறம் பார்த்துக்கோங்க, நான் லட்சணங்கள் வந்து அப்படி இருக்கு. ஆமாம், ம் ஸ்வீட்டு ஸ்வீட்டா ஸ்வீட்டு ஸ்வீட் இல்லை ஸ்வீட்டு.
சரி, ரைட், ஓகே. ஸ்வீட்டு
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லிவிட்ட மாதிரி.
ஏதா இதுல ரோடெல்லாம் போட மாட்டாங்களோ என்ன கதைகள்?
ரோடுகள் வந்து உங்களுக்கு டூரிஸ்ட் பிளேஸ் ஆனால் தான் போடுவாங்க.
ஆ.
ஆமாம், ரோடு போடுறது வந்து கொஞ்சம் தண்ணி இதாக தான் இருக்கும். வண்டி கொண்டு வரதா இருந்தால் கொஞ்சம் பார்த்து வாங்க.